வணக்கம். நாமக்கல் கொங்கு மெட்ரிக் கீரம்பூர் வழங்கும் தென்னங்கீற்று தமிழ் திறன் மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். உங்கள் பெயர் என்ன?
எனது பெயர் சுதர்ஷிகா.
எனது பெயர் சா ஸ்ரீசக்தி.
நீங்க எந்த பள்ளியில் படிக்கிறீர்கள்?
நாமக்கல் கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கீரம்பூர்.
உங்களுக்கு யாருடைய கவிதைகள் பிடிக்கும்?
எனக்கு தாராபாரதியின் கவிதை
மிகவும் பிடிக்கும்.
நன்று, ஒரு கவிதை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது.
தெய்வ வள்ளுவரின் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மேகலை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர் என்கிற மேலாடை.
காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவேரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க,
கன்னி குமரின் கூந்தலுக்கு காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும்.
புல்வெளி எல்லாம் பூக்காடாக்கி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம்.
அன்னை நாட்டின் அமுத சுரப்பில் அந்நிய நாடுகள் பசித்தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஒன்று கோலாக.
புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது.
தாராபாரதி.
பிரமாதம் பிரமாதம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.